அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இப்போ கொஞ்சம் முன்னே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயாவது. அதில் ஒரு செல்ல மகன் தெரியல, மகளுன்னு தெரியல, கமெண்டில் கமெண்டில் கேட்டிருக்கீங்க, என் செல்ல மகளே இரு செல்ல பிள்ளைங்களா. அப்போ என்ன கேட்டிருக்காங்க நான் சொல்லணும் இல்லையா உங்களுக்கு? அம்மா மயான கொள்ளை வருது, திருவிழா இருக்கா இல்லையாம்மான்னு கேட்டிருக்கீங்க. தீபக்னு சொல்லி வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷம், ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா இந்த கமெண்டுக்கு என் கோடான நன்றிகள் பல. என்ன காரணம்னாக்கா, நாங்கள் எப்பயுமே சில பிள்ளைங்க ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னாக்கா அடுத்த நிமிஷம் நம்ம கேமராமேன் அண்ணா வந்து படித்து பார்த்து சொல்லுவாங்க. அதை தவிர்த்து என்னுடைய பிள்ளைங்க படித்து பார்த்து எனக்கு சொல்லுவாங்க. அப்போ இந் வந்த கமெண்டில் எல்லாருமே ஒரு அழகான வார்த்தைகள் எல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அமுதா தரணின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க கமெண்ட் மூலிமா, உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. அதுக்கப்புறம் ரவிச்சந்திரன் மகேஷ்னு நிறைய எங்கள் சரஸ்வதி செல்ல மகள் பெங்களூரு முரு முருகன் பிள்ளைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கமெண்ட் இப்போ இந்த வீடியோக்கு வந்திருக்கிறது மட்டும். அதுக்கு முன்னாடி நிறைய செல்ல பிள்ளைங்க இருக்கிறீங்க. முதல்ல எல்லாருக்குமே என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம், எந்த அளவுக்கு என்னுடைய வீடியோஸ் அந்த செல்ல மகன் மனசுல பதிவு இருந்திருந்தாக்கா அம்மா மயான கொள்ளை பூ திருவிழா வைக்கலன்னு கேட்டிருக்கீங்க. அது இல்லாம எப்படிப்பா எல்லாமே வைக்குமா? ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், எதுவுமே கடன் பட்டு கஷ்டப்பட்டு மனம் வருந்தி எந்த விசேஷம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். நான் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கும் போது நம்மளுக்கு பர்மா வந்து ஒரு பாலான்னு சொல்லிட்டு அவர் வந்து வருஷயாக பூஜையும் மறுபூஜையும் நம்மளுக்கு முடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அப்போ வந்து கடவுள் என்ன நினைச்சிச்சு, நீ செய்யல பரவாயில்லம்மா, நான் யாரையும் வர வச்சு செஞ்சுக்கிறேன்னு அதையும் செஞ்சுக்கிட்டாங்க. மயான கொள்ளை வந்து நம்ம செய்யாம இருக்க முடியாது. ஏன்னா அம்மாக்கு அம்மா இருக்கிறாங்க. ஆனா வந்து எப்பயுமே உருவப்படம் போட்டு தான் நான் மயான சூறையை விட்டுருந்தோம். இப்போ வந்து உருவப்படம் நான் போடுறதில்ல. என்ன காரணம்னாக்கா அம்மாவுக்கு வந்து அப்படியே நார்மலாக எப்பயும் நடக்கக்கூடிய பூஜைகள் நடக்கும், அவளுக்கு போடக்கூடிய கும்ப படையல்கள் போடுவோம், அம்மன் வே வேடமிட்டு இங்கே ஆடி வரவங்க பூங்காரங்க எடுக்கிறவங்க அது எல்லாம் நடக்கும். என்ன காரணம், இங்கே இருக்கக்கூடிய நம்ம திருநங்கை அம்மா, சத்ய அம்மா, உதின அம்மா, அதுக்கப்புறம் என்னுடைய செல்ல மகன் ரவி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எல்லாமே அம்மனுக்கு வேடமிடுறோமா, நீங்கள் வந்து வருஷம் வருஷம் நடத்துகிற விஷயங்களில் வந்து தவிர்க்க வேண்டாம், அதுக்கான என்னவோ அது நாங்கள் பண்ணிட்டு பண்ணிக்கிறோம், ஆனால் பொம்மை வரைபடம் வேண்டாம். அதுக்கான காரணங்களும் நான் சொல்லிடுறேன் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நடந்த நான் நடந்த ஒரு வாரத்துக்கு தான் அம்மாவுடைய மயான சூறை இட்டேன். ஒருவேளை அந்த கோவத்துலேயோ ஒருவேளை என்னுடைய கர்ம வினையாலோ எனக்கு சில வந்து அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடந்ததுன்னு தான் என்னால் சொல்ல முடியாதனால தான் நம்மளை அப்படியெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இப்படி கேவலத்துக்கு ஆளாக்குனாங்களா அப்படின்ற மாதிரி ஒருவேளை இது இப்படி நான் யோசித்தேன். சரி, இருந்தாலும் விதியில் என்ன நடக்கணுமோ அதுதானே நடக்கும்.
அப்படின்றத மட்டும்தான் நான் புரிஞ்சுக்கிட்டு வெளிவந்த காரணம் கூட. ஆனால் கண்டிப்பாக மயான திருவிழா, மயான கொள்ளையிடுறது இங்கே இருக்குது இருக்குது இருக்குது. எல்லாருமே சேர்ந்து என்னுடைய பிள்ளைங்க சேர்ந்து பண்ணுறாங்க. அம்மா செய்யலைன்னா என்ன, நம்ம செய்யலான்னுட்டு சேர்ந்து எல்லாருமே பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய வீடியோங்கள் வந்து நிறைய கமெண்ட்ஸுக்கு நம்ம எவ்வளோ தான் பதில் கொடுத்தாலும் திருந்தாத ஜென்மங்கள் இருந்து என்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் வாழ்ந்து என்ன லாபம் அப்படின்ற மாதிரி திருந்தாத சில பேருக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. வருந்தாத ஜென்மங்கள் என்னதான் சொன்னாலும் அது வருத்தப்பட மாட்டாங்க. அதனால நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வார்த்தை விடுறாங்க அப்படின்றதுக்கு எல்லாம் நம்ம பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு பதில் மட்டும், விஜயகாந்த் வச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கமெண்டுக்கு ஒரு தெளிவான பதில். ஏற்கனவே இதுக்கு நான் பதில் கொடுத்துட்டேன். ஆன்மீகத்திலாம் எனக்கு கிழிச்சு எல்லாம் ரொம்ப போயிட்டு இப்போ நான் விஜயகாந்த் ஐயா வச்சு நான் சம்பாதிக்க போகிறேன். சரி ஓகே, அப்படியே சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அதனால் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு அதில் பங்கு வேணா வா நான் கொடுக்குறேன் சரியா. அதனால எனக்கு என் நான் எப்பயுமே நான் நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன், எனக்கு பிடிச்சது தான் நான் நடந்துக்குவேன். மற்றவங்களுக்காக என்ன நான் மாற்றிக்கவே மாட்டேன். எப்பவும் சரி என்னைக்கு சரி எவனுக்காகவும் நான் மாற்றிக்க மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கிற விஷயம் நான் செய்கிறேன். எனக்கு யாருக்கும் பயப்படணுன்ற அவசியங்கள் எனக்கு கிடையாது. எவன் கொடுத்து எவன் கொட்டி கொடுத்து நான் கோட்டை கட்டி மாளிகை கட்டி நான் வாழ கிடையாது. எங்களுடைய உழைப்பிலும் எங்களுடைய கஷ்டத்திலும் இருந்தது எல்லாமே வித்து நான் உருவாக்குன எங்களுடைய சன்னிதானம் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. என் இடத்துல உரிமையா நான் வச்சிருக்கிறேன். அந்த உரிமைகளை தட்டி கேட்கக்கூடிய அதிகாரங்களுக்கு யாருக்குமே கிடையாது, க யாருக்குமே கிடையாது. ஒரே வார்த்தை சொல்றேனே, பிரேமலதா அம்மா அவங்க கணவர் தானே, அவங்களுக்கே கிடையாது இந்த உரிமை சரியா. அதனால வந்து அவங்களே ஏன் நீ வச்சுன்னு எனக்கு கேட்க முடியாதுன்னா பாரு, அவர் வந்து ஒரு பொதுவான ஒரு நல்ல மனிதர். அவரு ஒரு நல்ல கடவுளுக்கு சமமா வாழ்ந்த ஒரு க அதான் கருவறையில் இருக்கக்கூடிய கடவுள் அவரு. அவர்லாம் பார்த்தா ஒரு கோயிலை கட்டி ஒரு கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் தான் நான் வச்சிருக்கணும். என்ன பண்றது, இந்த சிலை செய்யறதுக்கே உன்னை புடி என்ன புடின்ற மாதிரி இதை உருவாக்குறதுக்கே நான் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேன். அதனால நீ இப்படி நான் கஷ்டப்பட்டு வைக்கணுமா? கிடையாது. இது அன்புக்காக வச்சிருக்கிறோம், அவருடைய பாசத்துக்காக வச்சிருக்கிறோம். உன்னால ஒரு நேரம் ஒரு வயசான அம்மாங்களுக்கு அட பெத்த தாய்ங்களுக்கு உன்னால சோறு பட யோகிதை இருக்காது, துப்பு இருக்காது. நீ என்ன பண்ணிருக்கணும், ஆசிரமத்துல கொண்டு போய் அவங்கள விட்டுருப்ப. நீ எப்படி அவங்கள கூட்டிட்டு போய் நீ ஆசிரமத்துல விட்டுருக்குவ, நீ எல்லாம் பார்த்துருக்க மாட்டேன். என்னெல்லாம் எங்கிட்டலாம் கொண்டு வந்து விட்டா பார்த்துக்குவேன். அப்படி மீறி பார்த்தீங்கன்னா என்ன போய் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களே, அப்புறம் எனக்கு பிரச்சனை பண்ணுவாங்களே. அதனால தான். ஏன்னா இப்போ முக்கியமான விஷயங்கள் வந்து மயான கொள்ளை விடுறது உறுதி. ரெண்டாவது என்னன்னாக்கா, கோயம்புத்தூர் மாவட்டம் மாவட்டம்னு வராது, சாரி, மதுரை மாவட்டம் கோயம்புத்தூர்னு எனக்கு ஃபோன் வந்திருக்குது. ஃபோன் என்னன்ட்டாக்கா, இவங்க கோயிலில் சேவை செய்கிறதுக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து ஃபோன் கால், ஒரு லேடி நாங்கள் சேவை செய்ய வரோன்னு. அம்மா இந்த ஃபோன் பண்ணுறவங்களுக்கு எல்லாரும் ஒரு நூறு கும்பிடு போட்டு கேட்டுக்கிறேன், நீங்கள் வருவீங்க, உங்களுக்கு ஆதரவு கொடுக்குவேன், உங்களுக்கு துணி மணி சாப்பாடு எல்லாம் போட்டு உங்களுக்கு இருக்க இடம் கொடுத்து கடைசியில் வந்து இந்த அம்மா என்னை கடத்தின்னு வந்து வச்சுட்டாங்க, இந்த அம்மா எனக்கு இது பண்ணிட்டாங்க, அப்புறம் நீங்கள் யாராவது போவீங்க, இது என்ன ஏதுன்னு தெரியாமல் இல்லாத கேள்விங்கள்லாம் எங்களை வந்து போலீஸ் கேட்கும். நாங்கள் தேவையில்லாமல் எங்கள் மரியாதை கெடுத்துக்கணும். நான் வாழ்ந்த வாழ்க்கையும் போதும், நான் எல்லாருக்கும் செஞ்ச நல்லதும் போதும், எல்லாத்தையும் வெறுத்து தூக்கி ஒதுக்கி விட்டுட்டுக்கிறேன். நான் என்னால் முடியுதா எங்கே போகிறேன், ஏதோ ஆசிரமத்துக்கு போகிறேன், என் கையில் இப்போ இருக்கிறன்ற வரைக்கும் நான் செய்ய போகிறேன். இல்லைனாலும் நான் என் முடிஞ்சு என் சக்தி முடிஞ்சது நான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணுறது அந்த அம்மா கிட்ட கொடுங்க. நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? நான் வீட்டு வே அட வேலைக்காரி கூட எவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது சரியா? எனக்கு வந்து உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து கோவமோ ஆவேசமோ எதுவுமே கிடையாது. நான் பேசுறது எப்படி தான். நான் வந்து எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது. நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறதே கோயில் அட்ரஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அந்த அட்ரஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கோயில் நம்பிக்கை இருக்குது, போனால் நல்லது நடக்கும் அப்படின்ற அந்த நாலு பேருக்காக தான். நீங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு டார்ச்சர் கொடுக்குறது என்கிட்ட பேசுறதுக்கு இல்லை. எங்கள் பெத்த அப்பா அம்மாட்ட கூட நான் ஃபோனில் பேசுறது கிடையாது. அவங்ககிட்ட பேசி நான் ஒரு மாதம் ஆகுது. அதனால அட்ரஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் ஃபோன் கால் வருது. அந்த ஐநூறு ஆயிரம் கால் நாங்கள் பேசினா நாங்கள் என்னத்துக்கு ஆகுறது? அட்ரஸ் வந்து தெளிவாகவே மேப்பில் சர்ச் பண்ணி வர மாதிரி எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயமா விஷயங்க கோயிலில் சேவை செய்யக்கூட சொன்னாவே தகவல் எனக்கு தெரியப்படுத்திடுறாங்க. உங்களுக்கு வேண்டிக்கணுமா வேண்டிக்கிறோம், காயின் கட்டணுமா காயின் கட்டுறோம், அபிஷேகம் பண்ணணுமா பண்ண போகிறோம், அவ்வளோதான். என்கிட்ட பேசுறதுனால என்ன, நேரடியாக வாங்கன்னு சொல்கிறாங்க. வாங்க, ஃபோன் பண்ணுறீங்க, அந்த அம்மாட்ட கொடுங்க, கொடுக்க முடியாதா அப்படின்னாக்கா ஆமாம் கொடுக்க முடியாது, என்ன பண்ணலாம் சரியா? நீங்கள் எல்லா இடத்துலையும் போகிறீங்க, போன உடனே உன் திருப்பதி கோயிலில் போன உடனே ஆஹா இந்த இடத்துல வந்துட்டானே நேரடியாக உன்னை உள்ளே கூப்பிட்டு கருவறையில் தரிசனம் கொடுத்துட்றாங்களா? ஆனால் அந்த மாதிரி என்ன இடத்துல உண்டு. என்ன இடத்துல வந்த உடனே தட்டு எடுத்து நீங்களே பூஜை செய்யக்கூடிய அனுமதிகள் உண்டு இந்த இடத்துல. எந்த இடத்துல உங்களை எல்லாம் மதிக்கிறாங்க சில பேர் சொல்லுங்க பார்க்கலாம். அன்புக்கு ஒன்றுக்கு அடிமையாகி என்னை எவ்வளோ கேவலம் படுத்தினாங்க, என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. அன்னைக்கு யாருமே வர கிடையாது, அன்னைக்கு யாருமே எனக்கு வர கிடையாது. எனக்கு வந்து குரல் கொடுத்ததே கேப்டன் ஐயா சேனல், ஒரே சேனல் தான். எந்த சேனல் வரல, எந்த மீடியா வரல. என்னை அவதூறு பண்றதுக்கு தான் ரெடியா இருந்தாங்க. எதை வச்சு ட்ரோல் பண்ணி போடலாம் தான் இருந்தாங்க, எதை வச்சு இவங்களை அசிங்கம் பண்ணலாம் தான் நினைச்சாங்க. ஒரு பொண்ணுன்னு பார்க்கல, என்னடா இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி அந்த அம்மா இவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்காங்களே, நம்ம நல்லது போடல கூட பரவாயில்ல, அந்த அம்மாவை நம்ம அவதூறு பண்ணக்கூடாதுன்னு ஒரு மீடியா கூட அப்படி என்ன நினைக்க கிடையாது. சில மீடியாங்கள் இருக்குங்க உண்மையாக, கண்டிப்பாக அந்த மீடியாங்களுக்கு எல்லாம் கோடான நன்றிகள் பல. என்னை அவதூறு பண்ண அத்தனை மீடியாவுக்கும் நான் என்னைக்கு சொல்லுவான், அரசன் நன்று கொள்வான், தேவன் நின்று கொல்லே கொள்ளும். நான் பார்த்தே பார்த்தே தீருவேன், அதை நின்று கொள்றதை நான் பார்த்தே பார்க்குவேன். நான் என் மனசுல இருக்கிற வலி வேதனை என்னைக்குமே தீரல. நான் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்கிறேன், எது எது என்னை அசிங்கம் பண்ண எல்லா மீடியா சேனலும் என் அம்மா பாதத்தில் எழுதி போட்டுட்டேன், என் அம்மா பாதத்தில் எழுதி போட்டுட்டேன். அப்புறம் இந்த பேட் கமெண்ட்லாம் எனக்கு வந்து ஒரு எப்படியா பட்டம் கூட அட சாமியே இல்லை, கடவுளே இல்லை, நம்பிக்கை இல்லை, அது கல்லு தான் அப்படின்றவங்களுக்கு கூட ஒரு உடுக்க சத்தம் கேட்டு அந்த சூழன்னு ஒன்று எடுத்தாக்கா அந்த உடம்பெல்லாம் சிலுத்து போய் தன்னையே மறந்து அந்த சந்தோஷத்தில் ஆடக்கூடிய தன்மை எனக்கு இருக்குது. அதுக்கும் நிறைய கேவலமான கமெண்ட்ஸ். ஓகே, அதனால நீ என்ன பெரிய ஆள் ஆகிட போற, இல்லை நீ கமெண்ட்ஸ் போட்டதுனால நான் என்ன குறைஞ்சிட்டு போகிறேன், எதுவுமே கிடையாது. சரியா? நீ நான் இன்னைக்கு வளர்ந்து உயர்ந்து உக்காந்துருக்கேன்னா எல்லாமே பேட் கமெண்ட்னால தான். சரியா? அதனால இதெல்லாம் வந்து நல்லவங்களுக்கு எவ்வளோதான் நீ போட்டாலும் அது விதை வந்து நல்ல விதமாக தான் விளைஞ்சு வரும். நீ எவ்வளோதான் போடு, நான் விதைக்கிற விதை வந்து நல்ல விதை, அது நல்லது, எனக்கு பயனுள்ளதாக தான் அமையும். அதனால எனக்கு எதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கவலைப்படுறவங்களுக்கு போய் நீங்கள் பேட் கமெண்ட் போடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால நான் பையன் வச்சு சம்பாதிக்க போகிறேன், அதில் பங்கு வேணுன்றவங்க நேராக வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், அதுக்கப்புறம் காவேரிப்பட்டினம், காவேரிப்பட்டினம் அடுத்தது வேலம்பட்டி. வேலம்பட்டி வந்தாவே சில நல்ல உள்ளவங்களும் இருக்கிறாங்க, வேலம்பட்டியில் இருக்கிறவங்க இருக்காங்க, வேடத்தட்டுக்கள் இருக்காங்க. எங்களுக்கு நல்ல உள்ளவங்க நாலு பேர் இருக்கிறாங்க. என்னை கெடுக்கணும், என் கோயில் விட்டு தோர்த்துன்னு நினைக்கிறவங்க அவங்க வம்சமே நிலைக்க போகிறதில்ல. அது எனக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த கடவுளுக்காக அந்த மனசாட்சி விரோதம் இல்லாமல் அட்ரஸ் சொல்கிற பல உள்ளங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ அவங்க யாராவது சொல்லும்போது நீங்கள் வேலம்பட்டி தாண்டினாவே காட்டாகிற கோயில் எதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காட்டாகிற கோயிலுக்கு வரும்போது ஒரு கோணி பை எடுத்துட்டு வாங்க, நான் வாங்குறதுல ஒரு பாதி உங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாக்கா ஆன்மீகன்ற ஒரு வியாபாரத்தை நான் கையில் எடுத்திருக்கலாம் இல்லையா? ஆன்மீகன்ற ஒரு வியாபாரத்தை இந்த பத்து வருஷத்துல எதுவுமே இல்லை செல்ல புள்ளிங்களா, எதுவுமே இல்லை. மாசானா லோன் கட்டுறேன், டியூ கட்டுறேன், சங்கம் கட்டுறேன், நகைங்களுக்கு வட்டி கட்டுறேன். காவேரிப்பட்டினாவே நான் ஃபேமஸ்ஸு. எப்படி கேஎல்எம், மணப்புரம், முத்தூட்டு, இந்த மாதிரி அதை ஃபெட் பேங்க், இந்த மாதிரி நிறைய இடங்கள நானே ஃபேமஸ்ஸு. ஹையஸ்ட்டு கஸ்டமர் அப்படின்னா நான் தான். வட்டி கட்ட முடியாமல் இதை தூக்கி அதில் மாற்ற, அதை தூக்கி இதில் மாற்றி, இந்த நோட்டீஸ் தூக்கிமோ அதை தூக்கிமோ, ஏலம் வந்துடும், இதை வந்துடும், அடுத்தவங்க நகை இல்லையா? அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உருவாக்கின சாம்ராஜ்யம் இது. சரியா? மற்றவங்க வந்து நீ ஒன்றுமே பண்ணி கொடுக்காத, எனக்கு அஞ்சு லட்சத்துக்கு டைல்ஸ் எடுத்து கொடு, எனக்கு பத்து லட்சத்துக்கு மணியை கட்டு, எனக்கு அதை பண்ணு, கோட்டை கட்டு, மாட்டை கட்டுன்ற மாதிரி நான் பணத்தை வாங்க கிடையாது. சரியா? இது வரைக்கும் எல்லாம் வாங்கி அந்த சன்னிதானம் கூட உருவாக்கி இருக்க மாட்டாங்க. நான் எதுவுமே வாங்காம சன்னிதானம் தான் அந்த உதவுன நல்ல உள்ளம் கூட என் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எனக்கு அம்மாக்காக செங்கல் சிமெண்ட் வாங்கி கொடுத்தது வரைக்கும் கூட சொல்லியிருக்கிறேன். எனக்கு உண்மையாவே அப்படி ஒரு சந்தோஷம் நடந்தாக்கா நான் எல்லாருக்கும் நான் உதவி பண்ணுவேன். ஐயா வச்சு சம்பாரிச்சு எனக்கு பணம் வருது அப்படின்னாக்கா நிச்சயமா இல்லாதவங்களுக்கு போய் நான் செய்வேன். ஏன்னா நான் வச்சு என்ன பண்ண போறேன், எனக்கு இருக்கிற கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அது மீறி நான் என்ன பண்ண போறேன்? அப்படி ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு போய் உதவி பண்ணுவோம், அவங்களுக்கு டைல்ஸ் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், அது போட்டு தருவேன். எத்தனை ஊனமுற்ற ஆசிரமங்கள்லாம் இருக்குது திருவண்ணாமலைலாம். நான் பிறந்த ஊர்லாம் திருவண்ணாமலை தான். ஏதாவது எனக்கு ஒரு அதிசயம் நடந்தால் இந்த மாதிரி இடங்களுக்கு போவேன். எனக்குன்னு சில பேர் இருக்கிறாங்க, வயசான அம்மாங்களாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் வீடியோவில் அவங்க எல்லாருமே நான் காட்டுவேன். அதனால எனக்கு என்ன அதை சும்மா விளம்பரம் தேடணும், அதை தேடணும், ஏன் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டேன். YouTube, Instagram, Facebook, share chat, எந்த எந்த ஆப்லேயும் இல்லாத ஆப்பே இல்லை. நான் நான் எல்லாத்துலேயுமே ஒரு லெவலில் தான் இருக்கிறேன் நான். ஆனால் இந்த லெவல் வர்றதுக்கு எவ்வளோ அசிங்கத்தை நான் சந்தித்து வந்திருக்கோம் நான். சரியா? ஒரு ஆம்பளையா வாழ்றவங்களும் அசிங்கம் அவமானன்றது நிறைய விஷயங்கள்ல பேசுகிறோம். நம்ம ஒரு பொண்ணா பிறந்து ஊர் விட்டு ஊர் வந்து இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு நான் என்ன அந்த எப்போ பாரு இந்த அம்மா இதே தான் சொல்லுது அப்படி கிடையாது. எப்போ பாரு இந்த வழியை தான் எனக்கு கொடுக்குறாங்க, எப்போ பாரு இந்த வழியை தான் அனுபவிக்கிறேன். அப்போ என்னார் முன்னாடி அடுத்த வருஷம் இதே நாளில் என்னுடைய கோயில் பெரிய ஒரு சக்தி பீடமா ஒரு பெரிய ஸ்தலமா நான் உருவாக்கி உக்கார வைப்பேன் உக்கார வைப்பேன். மற்றவங்க வயிற்றுல அடிச்சோ கிடையாது, மற்றவங்களுடைய பாவத்தை கொட்டியே கிடையாது. எங்களுடைய உழைப்பிலும் முன்னேற்றத்திலும் எங்கள் கோயிலை நாங்கள் பார்த்துக்குவோம், அவ்வளோதான். எங்களுக்கு யாருடைய அனுதாபங்கள் வேண்டாம், யாருடைய இதுவும் எங்களுக்கு எப்பவுமே தேவை கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், உன்னை ஏமாத்துறேன் அப்படின்னாக்கா அந்த பணத்தை ஒரு நாள் சாப்பிடலாம், ஒரு ரெண்டு நாள் சாப்பிடலாம், ஒரு மாதம் கூட சாப்பிடலாமே. திருப்ப அதெல்லாம் மேற்கொண்டு தின்னாக்கா அது கடவுளே நம்மளுக்கு ஒரு தக்க கூலி கொடுக்கும். நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தனால தான் கடவுள் என்னை வந்து எவ்வளோ எவ்வளோ பிளான் பண்ணி எல்லாரும் சில ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து, சில தலைவர்கள்லாம் சேர்ந்து, கட்சி ஆளுங்கெல்லாம் சேர்ந்து என்னை ரொம்ப பண்ணாங்க செல்ல பிள்ளைங்களா. போன வருஷம் மார்ச் ஆறாம் தேதி போன வருஷம் மார்ச் ஆறாம் தேதி என்னை வந்து ரொம்ப அசிங்கம் பண்ணி கேவலம் பண்ணி என்னன்னா ரொம்ப பண்ணாங்க. எந்த தப்புமே பண்ணாமல் என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. நான் எதனா தப்பு பண்ணியிருந்தா கூட என்னை ஒரு நியாயம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கலாம். அரசாங்கமே அதுக்கு சில பேர் துணை போனாங்க பணத்துக்காக. எனக்கு யாருக்கும் பயப்படணுன்ற அவசியமே கிடையாது, யாராக வேணா இருக்கட்டும். ஆனால் அந்த மாதிரிலாம் என்னை சித்திரவதை பண்ணாங்க செல்ல பிள்ளைங்களா. என்ன அதெல்லாம் லைஃப்பில் மறக்க முடியாது. எவ்வளோ நம்ம முன்னேற்றம் அடைஞ்சு போகிறனோ, நான் பின்தாங்கி வந்தாலும் சில நபர்கள் செஞ்ச செயல்கள்லாம் மறக்க மாட்டேன். அன்னைக்கு யாருமே வராத இருந்ததையும் நான் மறக்க மாட்டேன். அப்போ அதெல்லாம் என் மனசுல வந்து அப்படியே புகைய அப்படியே நெருப்பு மண்டலமா எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஏகசாலை நடத்துறோம், அத்தனை ஹோமங்களும் செஞ்சு அது திகு திகுன்னு எரிஞ்சு அந்த ஜோதியா காட்சி கொடுக்குற மாதிரி என் மனசுல வந்து விஷயங்கள்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி நான் யாருக்கு எந்த மோசம் பண்ணல. நான் இருக்கிற ஒரு காட்டுல இருக்கிற ஒரு அக்கம் பக்கம் ஊட வாசல ஒரு கடை கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. அந்த மாதிரி இடத்துல நான் கோயிலை கட்டி வந்து இந்த இடத்துல உக்காந்தேன். யாருக்கு ஒரு இம்சை பண்ணல செல்ல பிள்ளைங்க, எல்லாருக்கும் நல்லதுன்னு தான் நான் போனேன். என்னை அப்படியே ஸ்கெட்ச் பண்ணி பிளான் பண்ணி தூக்குனாங்க செல்ல பிள்ளைங்களா. அதுதான் என்ன, அதுதான் நான் அவ்வளோ பெரிய ஆளான்னு எனக்கே தெரியல. அவங்க என்னை இப்படி பிளான் பண்ணி தூக்கும் போது தான் தெரியுது நம்ம அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டு இருக்கிறோம். அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எல்லா மீடியாக்காரங்க இந்த எடுத்து போடும் போது தான் தெரியுது நான் பெரிய ஆள் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு. அப்பயும் பாரு நான் பெரிய ஆளாக தான் நின்று இருக்கிறேன்னுட்டுன்னு. அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப என்னை சூட்சமங்களால் தான் என்னை வென்றாங்களே தவிர கடவுள் வந்து அறிகுறி காட்டுச்சு. அந்த அறிகுறி வந்து நான் புரியாமல் போயிட்டேன். வயட்டா காரு பஞ்சர் ஆகி கூலி மாடு ஊர் கூலி மாடு சொல்லுவாங்க, அது குறுக்க வந்து நின்று எப்பயுமே என் அம்மா செஞ்சதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். அந்த கடவுள் வாழ்கிற இடத்துல இன்னொரு கடவுள் வச்சிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர், உன்னதமான ஒரு மனிதர். அந்த மனிதர் வந்து யாருமே கேள்வி கேட்க அதிகாரங்கள் யாருக்குமே கிடையாது.
பிடிச்ச விஷயங்கள்லாம் நான் செஞ்சுட்ருக்கிறேன். என் இடத்துல பிடிச்சிருக்குது. அவங்க வந்து எனக்கு ஒரு பெரிய சேனலில் போட்டு என்னை பண்ணலை கூட, ஒரு சின்ன விஷயமா கூட என்னை எடுத்து போட்டு என் பையன் ஸ்கூலில் அந்த டிவி பார்த்துட்டு வந்து சொன்னான், அம்மா உன்னுடைய நம்மளுடைய கோயில் சேனல் வந்து கேப்டன் ஐயா சேனலில் வந்திருந்தது அப்படின்னு சொல்லி அதை கூட எங்களுக்கு செய்ய முன் வந்த ஒரு உண்மையான ஒரு ஊடகம். எங்களை இங்கே வந்து ஒரு நாய் இங்கே வந்துட்டு நாய் கூட நன்றி உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எடுத்தது ஒன்று, அவன் போய் ட்ரோல் பண்ணி தமிழ்நெல் போட்டது ஒன்று. அதுக்கு எத்தனை பேட் கமெண்ட் பண்ணியிருக்குவாங்க. என்னென்ன கம்பி கட்டுற கதை சொல்கிறா பாரு, என்னென்ன உன்னால உன்னால ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்க முடியாது, உன்னால உன் கொலசாமிக்கு போயிருக்க முடியாது, உன்னால ஒருத்தருடைய பசி த நீக்கி இருக்க முடியாது. ஆனா நீ எல்லாம் வந்து பேசிருக்குவ. நான் இத்தனை சாம்ராஜ்யத்தை இத்தனை கடவுளை வச்சு இன்னைக்கு அபிஷேகம் பூஜை அன்னதானம் இத்தனை பேர்களை அன்போட வாரி அணைக்கிற குணம் என்கிட்ட எல்லாமே இருக்கு. என்ன நானே பெருமைப்படுத்திக்கல, அது என்னுடைய சேனல் இருக்குது. வீடியோக்காக நடிக்கிறவங்களோ வீடியோக்காக நாடகம் பண்றவோ நான் கிடையாது. உள்ளதை உள்ளபடி இருக்குவோம், பட்டதை பட்டபடி பேசுவேன். இதெல்லாம் பேசிட்டாக்கா இவ என்ன பஜாரியா இருக்கிறா, இவ என்ன வாய் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓவர் சீனு உடம்புக்கு ஒத்துக்காது. ஆமாம், உன் அப்பா மட்டும் சொத்துல நான் துணிமணி கட்டிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு இதெல்லாம் பதில் கொடுக்கணும் அவசியம் இல்லை. செல்ல புள்ளிங்களா, மயான கொள்ளை திருவிழா நடக்கும் நடக்கும் நடத்தி வைப்பேன். மார்ச் ஏழாம் தேதி மீண்டும் இந்த வீடியோ மூலிமா தெரியப்படுத்திக்கிறேன். ஐயாவுக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், ரொம்ப யோசிக்கலாம் வேண்டாம். தெளிவாக சொல்கிறேன். யார் அப்பு முட்டு சொத்துல நான் கொண்டு வந்து வைக்கல, எந்த அரசாங்க பொது தளங்களை வ வைக்கல, நான் இல்லை வீதியில் வைக்கல, ரோடில் வைக்கல, யார் கொல்லப்புறத்தில் வைக்கல. நாங்கள் பணம் கொடுத்து வாங்கின இடத்துல, நாங்கள் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து வாங்கின இடத்துல வந்துட்டு நாங்கள் உட்கார வச்சிருக்கிறோம். எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நான் இப்பவும் சொல்கிறேன், பக்தர்கள் ஆகட்டும் ஐயோட தொண்டர்கள் ஆகட்டும், உண்மையாக இருக்கிறவங்க என் சன்னிதானத்துக்கு வாங்க. பொய்யா நாடகங்கள் நடிச்சுட்டு இங்கே வர்றது வேண்டாம். அதே போல் ஐயாவுக்கு வந்து கண் திறக்கும் போது தான் ஐயாவுடைய முகம் காட்ட முடியும். ஏன்னா கடவுள் கண் திறக்கும் போது தானே ஓப்பன் பண்ணுவாங்க. அவர் கடவுள் கண் திறக்கும் போது தான் பண்ணுவாங்க. நான் எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் இல்லை செல்ல பிள்ளைங்களா, நம்ம எவ்வளோதான் கடந்து போகிறோம் அப்படின்னாலும் ஒருத்தர் ஒருத்தர் நம்மளுக்கு பின்னாடி ஒரு பலம் வேணும்னு நினைக்குவாங்க. எனக்கு கண்டிப்பாக வந்து இப்போ வந்து பால அண்ணன், முருகேஷ் அண்ணன், காவிரிப்பட்டினத்தில் பிரப் பிரபு அண்ணா, இவ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஐயாவுடைய தொண்டர்கள் அவர்கள் வந்து அவரும் நம்ம மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம சீனிவாசன் அண்ணா, எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள் பலனை. ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு இதுக்காவது வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிங்க, எங்களுக்கு அதுவே போதுண்ணே. உதவி நாடுறவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வாழுவாங்க. எனக்கு எந்த உதவியும் இந்த வீடியோ மூலிமா சொல்கிறேன், நான் எதுக்காகவும் ஆசைப்படுறேன் கிடையாது. அது எனக்கு தேவையில்லை, எப்பவும் வேண்டாம், என்னைக்கு வேண்டாம். நாங்கள் இருக்குன்ற ஒரு வார்த்தைக்கு தான் அந்த அந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய மனசு உண்மையாகவே அந்த அன்பெல்லாம் பார்த்தோன்னே ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சீனிவாசன் அண்ணன் ஆகட்டும், இல்லை காவிரிப்பட்டினம் இருக்கக்கூடிய பிரபு அண்ணன் ஆகட்டும், மற்றொரு பால அண்ணா, சீனிவாசன் அண்ணா, சரிம்மா, அந்த ஒரு வா அந்த ஒரு வார்த்தை சொல்ல ஒரு மனம் வேண்டும். என்னன்னாக்கா, அம்மா அன்னதானத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அன்னதானம் வரவங்களுக்கு, அதாவது ஐயா ஐயா எவ்வழியோ அவங்களும் அவ்வழியாக இருக்காங்க பாரு, அதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நாங்கள் அன்னதானம் செய்யணும் கண்டிப்பாக எனக்கு அது மட்டும் போதும் ஐயா. சாப்பாடு மட்டும் நான் யார் வந்தாலும் சாப்பாடு மட்டும்தான் கேட்குறது செல்ல பிள்ளைங்களா, பக்தருங்களாகட்டும் யாராகட்டும். மற்றபடி யாருக்கு நாங்கள் எந்த உதவியும் எதிர்பார்த்ததில்லை. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும், நாங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்டதில்லை, வாங்கினதில்லை, எதுவுமே செஞ்சதில்லை. அங்கங்கே வந்து இதை முடிக்கிறேன், எனக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னுவாங்க சில இடங்கள. நாங்கள் அப்படிலாம் வாங்கினது இல்லை செல்ல பிள்ளைங்களா. அப்படிலாம் வாங்கியிருந்தேன்னா அப்படி ஒரு சரி இனிமேல் நான் அப்படி பண்ணுறேன்னாக்கா என்ன பண்ண முடியும்? நான் இனிமேல் அப்படி பண்ண போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு விஷயம், ஒரு கோயிலுக்கு போகிறேன்னா அங்கே நல்லது நடக்காமல் அந்த பக்தர் போக மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைக்காம அவங்க வந்து அதை செய்ய மாட்டாங்க. என்னால் நல்லது நடக்குதுன்னா நான் வாங்கிக்கிறேன் விடு, உனக்கு என்ன பிரச்சனை, அப்படி வாங்கி கூட என் பிரச்சனை முடியுதுன்னா நான் முடிச்சுட்டு போகிறேன். கண்டிப்பாக இந்த அண்ணார்களுக்கு எல்லாம் என் மனமார்ந்த நன்றிகள் பலனை. ஏன்னா வந்து ஒரு சின்ன விஷயம், ஆனால் பெயிண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் செட் ஆகலை, ஏன்னா கொஞ்சம் எல்லாம் தூரத்தில் இருக்கிறாங்க, வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் சொன்னோன்னே அடுத்த நிமிஷம் கார் எடுத்துகிட்டு வந்து அந்த மரியாதை கொடுத்து, ஒரு அம்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரியாதை கொடுத்து அவங்க ஓடி வந்தாங்க பார்த்தியா. எனக்கு அதுதான் அண்ணா அவர்களுக்கு நன்றிகள் பல. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, வரும் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒசூர் பஸ் ஸ்டாண்டு எந்த இடம் அப்படின்றது மறுபடியாவை நான் அங்கே போடுவோம். சிங்கப்பெண் அவார்டு இது எல்லாமே நீங்கள் கொடுத்தல் வரம், நீங்கள் கொடுத்தது எனக்கு எல்லாமே. இந்த வீடியோ மூலிமா சரி, இது மூலிமா சரி, எல்லாமே நீங்கள் எனக்கு பார்த்து கொடுத்தது எல்லாமே. இத்தனை அவார்டு நான் வாங்க காரணமே உங்களுடைய சப்போர்ட்டிங் மட்டும்தான். நான் மீண்டும் இந்த அவார்டு வாங்க காரணமே உங்கள் அன்புனால் மட்டும்தான். அந்த அவார்டு கூட நிறைய கமெண்ட்ஸ் சில பேர் வாங்கக்கூடிய தகுதி, ஒரு இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி நான் நல்ல நல்லது செய்யறதை விட ஒரு தகுதி யாருக்கும் தேவையில்லை. கோயிலுன்றதை தாண்டி ஆன்மீகன்றதெல்லாம் தாண்டி நான் செய்கிற நல்லது சிலது தெரியும், சிலது தெரியாது. அதை பலது தெரிய வைக்கும் போது கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் நான் காட்டுவேன், சரிங்களா? எல்லாம் அந்த தகுதி இருக்கிறதுனால தான் என்னை தீர்மானம் பண்ணி தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த அவார்டு வர்றதுக்கும் நீங்கள் தான் காரணம். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவார்டுங்க எனக்கு வந்திருக்குதுன்றது நீங்கள் தான். பன்னெண்டாம் தேதி ஒரு அவார்டு, அது என்ன அவார்டுன்னு சொல்கிறேன். பதினாலாம் தேதியும் அவார்டு வேலூரில். என் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த அவார்டுன்றது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துவேன். அது எல்லாமே நீங்கள் கொடுத்த வரம் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். அப்புறமா சில பேர் பணம் கொடுத்தா எத்தனை வேணால் வாங்கலான்னு சொல்லியிருக்கீங்க. சரி, அந்த பணம் இருந்தால் நான் கடமை அடைச்சிட்டு போயிடுவேன்ல. எங்ககிட்ட யாருமே வாங்கலை. அது இப்போ நீங்களாம் சொல்லி தான் எனக்கு தெரியுது. எங்களை ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கம்மா, இந்த அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இந்த பேர் இந்த நா இந்த நல்லது நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு கொடுக்குறோம், இந்த அட்ரஸ்க்கு வாங்கணுவாங்க, அவ்வளோதான். நாங்கள் எங்கேயுமே எதுவுமே பண்ணதில்லை, கொடுத்துதான் அது. இப்போ நீங்களாம் சொல்லி தான் அது எனக்கு தெரியுது. ஒன்று சரி. ரெண்டாவது வந்துட்டு சரி, அதே காசு கொடுத்து நீ அந்த அவார்டு வாங்க, அந்த அவார்டு வாங்க. இப்போ நான் இவ்வ எங்கேயோ இப்போ இந்த வீடியோ அங்கே போட போய் என்னை இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து தான் அதை கொடுக்குறாங்க. சரி நீ வாங்க, சரி அதே காசை கொடுத்து நீ வாங்க, முடியாது இல்லை. பேசுன்றதுக்காக எப்படி வேணால் பேசலாம். நாங்கள் எங்கேயும் இந்த மாதிரி வாங்கினதில்ல பண்ணதில்லை, இதெல்லாம் இப்போ உங்கள் மூலியமாக தான் நான் கேள்விப்படுறேன். ஓகே சரி, அது அதுதான் அந்த காசு கொடுத்து நீ அந்த அவார்டு வாங்கு, நானே விட்டு தரேனே, வா ஏன் நீ கூட நான் உனக்கு கொடுக்குறாங்களா நான் பார்க்குறேன். பேசுன்றதுக்காகலாம் பேசக்கூடாது. ஒரு கஷ்டத்துக்கு ஒரு திறமைக்கும் ஒன்று தேர்ந்தெடுத்து அவங்க பண்ணுறாங்கன்றாக்கா ஒரு சாதாரணமாக பண்ண மாட்டாங்க. அதனால் பேசுன்றதுக்காக பேசாதீங்க. ஐயாவுடைய வழிகளை கடன் பிடித்து அன்னதானன்ற ஒரு விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி ஐயா வர்றதுக்கு முன்னாடியும் இந்த பத்து வருஷமாக நான் அதுதான் செல்ல பிள்ளைங்களா பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இனிமேலும் அதுதான் நான் செய்வேன். அதனால் சில பேர் வந்து என்னெல்லாம் நேரடியாக வந்து கேட்டிங்கனாக்கா பதில் கரெக்டாக கொடுப்போம். நீங்களாம் கமெண்டில் கேட்குறதா உங்களுக்குலாம் யார்கிட்ட என்ன பேச முடியும்? அதனால இப்போ இந்த கமெண்ட்ஸ் எப்போ இந்த வீடியோக்கு பண்ணியிருக்கவங்க அம்மா பாதத்தில் வைக்குவேன். எல்லாருமே நல்லா இருங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. பேசணும்னா நிறைய பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்தடுத்து வேலைங்க இங்கே நிறைய இருக்குது. அதனால தான் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.